சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கைசிக ஏகாதசி பற்றி. ஏகாதசி பற்றி நிறைய தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பாருங்க. தலைப்புக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த கைசிக ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறதுனால நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட மூன்று தலைமுறை முன்னோர்களுக்கும் மோட்சம் கிடைத்து அவங்க யம வாதனையில இருந்து விடுபடுவாங்க அப்படின்றது ஐதீகம். மகா விஷ்ணுவுக்குரிய ரொம்ப முக்கியமான வழிபாட்டு நாட்கள்ல ஒண்ணுதான் இந்த ஏகாதசி. விரதங்கள்லயே ரொம்ப புண்ணியம் தரக்கூடிய விரதமா கருதப்படுறதும் இந்த ஏகாதசி விரதம் தான். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் மற்றும் சிறப்பு உண்டு. கார்த்திகை மாத வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசிக்கு கைசிக ஏகாதசி அப்படின்னு பேரு. இந்த நாள்ல பக்தர்கள் பல பேரு மௌன விரதம் கடைபிடிக்கிறத வழக்கமா இருக்கிறதுனால இதுக்கு மௌனி ஏகாதசின்னு இன்னொரு பேரும் உண்டு. இந்த வருஷம் இந்த ஏகாதசி டிசம்பர் ஒன்னாம் தேதியான இன்னைக்கு வந்திருக்கு. இந்த ஏகாதசிக்கு மோஷத ஏகாதசின்னு இன்னொரு பேரும் உண்டு. இந்த நாள்ல தான் குருஷேத்திரத்துல அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் கீதையை உபதேசம் செஞ்சார். அதனால இந்த நாளை கீதா ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடப்படுறது உண்டு. இந்த ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுறவங்க மோட்சத்தை அடையிறதோட அவங்களோட மூன்று தலைமுறை முன்னோர்கள் தங்களோட வாழ்நாள்ல செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீங்கி அவங்களுக்கு மோட்சத்தை வழங்கக்கூடியதுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப புனிதமான இந்த நாள்ல வாழ்நாள்லயே உயர்நிலையை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விரதம் இருக்கலாம். விரத பலன்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். மனித குலம் சரியான பாதையில வாழ்க்கையை நடத்தி இறுதியில பரம்பொருளாகிய மோட்சத்தை அடையிறதுக்கு வழிகாட்டக்கூடிய பகவத்கீதை தோன்றின தினம் அப்படின்றதுனால இந்த நாள் பெருமாளோட அருளை பெறுவதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளா கருதப்படுது. இந்த நாள்ல பெருமாளுக்கு செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் ரொம்ப உயர்ந்த புண்ணிய பலன்களை நமக்கு கொடுக்கும். வருஷத்துல வரக்கூடிய இந்த ஒரே ஒரு ஏகாதசியோட விரதம் இருந்தா மற்ற இருபத்தி மூன்று ஏகாதசிகளையும் விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைச்சிரும்னு விஷ்ணு புராணம் சொல்லுது. இந்த நாள்ல விரதம் இருக்கிறதும் பகவத்கீதையை பாராயணம் செய்யறதும் ரொம்பவே சிறப்பு. இந்த ஏகாதசி கதை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். புராண கதைகள் படி பார்த்தோம் அப்படின்னா வைகனாஸ் அப்படின்ற மன்னன் சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். அவரோட ஆட்சியில எல்லாருமே எந்த குறையுமே இல்லாம இருந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் மன்னருக்கு கனவு ஒண்ணு வந்தது. அதுல அவரோட தந்தை நரகத்துல துன்பப்படுறது மாதிரியும் தன்னோட துன்பத்தை போகும்படி அவர் கெஞ்சுற மாதிரியும் காட்சி தெரிஞ்சது. தனக்கு வந்த இந்த கனவு பற்றி அரண்மனை பண்டிதர்கள் கிட்ட கேட்க அவங்க பர்வத முனிவர்களோட ஆசிரமத்துக்கு போய் வழி கேட்கும்படி வழிகாட்டினாங்க. மன்னரும் முனிவரை சந்திச்சு தன்னோட கனவு பற்றி சொன்னாரு. அவரோட தந்தை நரகத்துல துன்பப்படுறத சொன்ன முனிவர் கைசிக ஏகாதசியில விரதம் இருக்க மன்னருக்கு அறிவுரை செஞ்சாரு. மன்னரும் அப்படியே விரதம் இருந்ததுனால அவரோட தந்தை மோட்சத்தையும் அடைஞ்சாரு. விரதம் இருக்கக்கூடிய முறை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். இந்த ஏகாதசியில விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க முந்தைய நாளான தசமி அன்னைக்கு பகல் உணவுக்கு அப்புறம் வேற உணவுகளை எடுத்துக்கொள்ளாம விரதத்தை துவக்கிடணும். இரவுல சாப்பிடக்கூடாது. மறுநாள் ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையிலே எழும்பி குளிச்சுட்டு தூய்மையான ஆடைகளை அணிஞ்சுக்கணும். பெருமாள் முன்னாடி விளக்கேற்றி அவரோட அருளை வேண்டி விரதத்தை தொடங்கணும். முதல்ல விநாயக பெருமானை வணங்கிட்டு பிறகு பெருமாளையும் மகாலட்சுமியும் வழிபடணும். விளக்கேற்றி நைவேத்தியம் படைச்சு இரவு வரை விரதத்தை தொடரணும். துவாதசி அப்போ ஏழைகளுக்கு உணவு போன்ற தானங்கள், தட்சணை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பூஜை செஞ்சு வழிபட்டதுக்கு அப்புறமா உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். தடைகள் விலக என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பத்தி பார்ப்போம். முதலாவதா விஷ்ணு வழிபாடு. இந்த நாள்ல பெருமாளை வழிபடுறதோட துளசி மணி மாலைகளை கையில வச்சுட்டு பெருமாளோட மந்திரங்களை ஜபம் செய்யறது ரொம்பவே சிறப்பு. அதோட பெருமாளுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு வழிபடலாம். இதெல்லாம் செய்யறதுனால வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாத்துலயும் இருந்து நம்மளால விடுபட முடியும். kaisiga eghathasi அன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான ஒண்ணு தானம். பெருமாளுக்கு ரொம்பவே விருப்பமான மஞ்சள் நிறத்தினால் ஆன பொருட்களை தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குறிப்பா மஞ்சள் நிற ஆடைகள், மஞ்சள் மஞ்சள் நிற பழங்கள் இது எல்லாத்தையும் ஏழைகளுக்கு தானம் கொடுக்கறதுனால தடைகள் நீங்கி மங்களங்களும் மகிழ்ச்சியும் பெருகும். இந்துக்களோட வழிபாடுகள்ல வாழை மரம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. பாரம்பரிய நம்பிக்கைகள் படி மகாவிஷ்ணு வாழை மரத்துல வாசம் செய்யறது ஐதீகம். இது வளர்ச்சி, பெருக்கம், மங்களம் ஆகியவற்றோட அடையாளமா கருதப்படுது. அதனால இன்னைக்கு வாழை மரத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடாகவும் கருதப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.